எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Divine Dive Tamil சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் ஏழரை சனி தாண்டிய இந்த காலகட்டம் வரக்கூடிய 7.5 ஆண்டுகளிலே உச்சம் நிச்சயம் வெற்றிகளை நீங்கள் காணலாம் என்று இந்த பதிவை தருகின்றேன். இந்த 5 விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று இந்த பதிவு. எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, திருக்குறளில் ஒரு அற்புத குறள் இருக்கிறது. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். அதாவது செய்யக்கூடாதது, செய்தக்க அல்ல என்பது செய்யக்கூடாததை செய்தாலும் கெடும், ஆனால் செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலும் கெடும் என்று வள்ளுவர் சொல்லுவார். அப்படியே இந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டியதை செய்தாலும் கெடுகிறது, செய்யக்கூடாததை செய்யாமல் விட்டிருந்தாலும் கெட்டது என்ற அந்த 7.5 ஆண்டுகள் இப்போது முடிந்தது. அதாவது எதில் கஷ்டம் எதெல்லாம் இருந்ததோ அந்த கஷ்டங்களை எல்லாம் நீங்கி இப்போது ஒரு இஷ்டம் நிறைவேற சிறிது கஷ்டம் பட்டால் போதும். ஏனென்றால் குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். ஆகையினால இந்த காலகட்டம் என்பது அற்புதமான காலகட்டமாக அமையும். இந்த அமைப்பு என்பது வரக்கூடிய ஒரு 7.5 ஆண்டுகளில் மெது மெதுவாக கட்டமைக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதிலும் அந்த ஜூன் 2025 பின்பு என்று ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், கிரக நிலைகளிலே சற்று கூடுதல் கவனமாக நீங்கள் வரக்கூடிய இந்த ஒரு 50 நாட்கள் இருக்க வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கிறது. ஆகையினாலே ஜூன் துவங்கும் போது மெல்ல மெல்ல நீங்கள் எதை செய்தாலும் அதிலே ஒரு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். பொதுவிலே மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த 2027 வரை சனி பகவான் மூன்றிலே குருவினுடைய முழு சுபர் வீட்டிலே இருப்பார். ஆகையினாலே அதில் முயற்சிகளிலே, தீவிர முயற்சிகளிலே வெற்றியை கண்டுவிடுவதற்கு அசாத்திய வெற்றி, எதிரிகள் இருக்கும் இடம் தெரியாமல் மறையக்கூடிய போர்ட் அவுட் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நிலை ஏற்படும். நான்காம் இடத்திற்கு அர்த்தாஷ்டம சனியாக 2027, 28, 29 இருப்பார். அது அர்த்தாஷ்டம சனி என்ற யோசனை தேவையில்லை. ஏனென்றால் சனி பகவான் அந்த நிலையில் நீச்சம் பெற்றிருந்து அந்த நிலை உங்களுடைய அந்த மேஷ ராசி என்பது மகர ராசிக்கு நான்காம் நிலை. அந்த நிலையில் இருக்கும்போது கெடுபலன்களை எல்லாம் குறைத்து கர்ம வினையினுடைய ஏதேனும் பயன்கள் இருந்தால் அதை தருவதுதான் இந்த அர்த்தாஷ்டமம். ஆனால் உங்களை பொறுத்தவரை, மகர ராசியை பொறுத்தவரை சற்று இப்போது ஒரு விமோசன நிலையிலேயே நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை இது தரும்.
இந்த 5 விஷயங்கள் நடந்தே தீரும் என்று சொல்வது என்னவென்றால், முதலிலே மன கலக்கம், மனதிலே ஒரு அந்த ஸ்ட்ரெஸ். அது அந்த சனி பகவான் ஏழரை சனி காலத்திலே முதலில் இதுதான் செய்வார். எது செய்தாலும் ஒரு குழப்ப நிலை, மந்த நிலை, மயக்க நிலை, மாயை போன்று தோன்றும். அந்த நிலையிலிருந்து உங்களை முழுவதுமாக வெளியேற்றக்கூடிய அமைப்பு ஏழரை சனியினுடைய அந்த டிகிரிகள், அந்த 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 இன்ஃப்ளூயன்ஸ், டிகிரி ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்வார்கள். சனி பகவான் இந்த ஏழரை சனியாக தாக்கம் தரக்கூடிய நிலையிலிருந்து மொத்தமாக வெளிவந்து விட்டீர்கள். இது ஒன்று. அதன் பின்பு எது அந்த இரண்டாவதான ஒரு விஷயம் நடந்தே தீரும் என்றால், எது செய்தாலும் கடின உழைப்பு, பல முறை அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து என்று இதுவே இருந்து கொண்டிருந்திருக்குமே தவிர, திரிந்த நிலைதான் இருந்திருக்குமே தவிர, அந்த நீங்கள் திரிந்த திருச்சலுக்கு ஒரு வெற்றி என்ற நிலையே இல்லாமல் இருந்திருக்கும். அல்லது உழைத்தது 100 பங்கு, கிடைத்தது கால் பங்கு என்று இருந்திருக்கும். இப்போது அந்த நிலை என்பது படிப்படியாக மாறி சிறிய உழைப்பு, கவனத்தோடு அந்த உழைப்பு என்பது, ஆனால் உழைப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றால் மூன்றாம் இடத்து சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது அந்த முயற்சி என்ற இடத்தில் தான் இருக்கிறார். முயற்சி தைரியம் வேறு இப்போது கூடும். ஆக வெற்றி என்பது இருக்கும். மூன்றாவதாக பார்க்கும்போது அந்த பாக்கிய நிலை, அதிர்ஷ்டம். சிலர் சொல்லுவார்கள், அதாவது எண்ணெயை தேய்த்து கொண்டு, உடல் முழுக்க எண்ணெயை தேய்த்து கொண்டு மணலிலே உருண்டாலும் அதிர்ஷ்டம் இருந்தால்தான் ஒட்டும் என்பார்கள். இப்போது வரக்கூடிய வருடங்களிலே, சென்ற வருடங்களிலே நீங்கள் எது செய்திருந்தாலும் அந்த அதிர்ஷ்டம் பாக்கியம் என்ற நிலை இல்லாமல் இருந்தது. அதிலும் சனி பகவான் உங்களுக்கு ஏழை சனியாக துவங்கிய காலகட்டத்திலே குருவோடு இணைந்து, குருவை கடந்து, குரு சனியை கடந்து என்று பல நிலைகளிலே அந்த குரு சனி இணைவு என்பது பெரும்பாலும் நல்லதை தர வாய்ப்பே இல்லை மகரத்திற்கு. ஆகையினால் அதிர்ஷ்டத்தை கெடுத்திருந்த நிலையிலிருந்து இப்போது சனி பகவான் குருவின் மீது பார்வையோடு துவங்கக்கூடிய அமைப்பு. குருவினுடைய நல்ல அருள் உங்களுடைய ராசியின் மீது இருக்கும்போது இந்த 2025 ஒரு சிறப்பாக சனி பெயர்ச்சியோட துவங்கி இருக்கிறது. ஆகையினாலே இந்த 2025 சனி பெயர்ச்சி நிகழ்வுகளில் பார்க்கும்போது அற்புத நிலையில அது தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனைகளை எல்லாம் குறைத்து, நஷ்டங்களை குறைத்து, முயற்சிகளுக்கு நல்ல விஷயத்தையும், அப்படி ஏதேனும் ஒரு விரயம் செலவு என்றாலும் கூட சுப விரயமாக கையிலே பணம் தங்கக்கூடிய அமைப்பு. இதுதான் கையிலே பணம் தங்கக்கூடிய அமைப்பு என்பது நான்காவது விஷயம். அந்த அதிர்ஷ்டம் இல்லாது இருந்த நிலை என்பது அதிலிருந்து மாறி இப்போது கையிலே பணம் தங்கக்கூடிய, அதாவது பொருளாதாரத்திலே மெதுமெதுவாக ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய, எதை பார்த்தாலும் பொருளாதாரத்திலே பணம் கையிலே, பணத்தை ஏற்பாடு செய்வதிலும் சிக்கல், அல்லது பணம் கையில் இருந்தால் யாருக்கு ஏனும் கொடுத்து விட்டு திண்டாடக்கூடிய நிலைகள் எல்லாம் மாறி இப்போது வெற்றிக்கான நிலை, பொருளாதார நிலை, தொழிலிலே வெற்றி என்று இருக்கும்.
தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும், வளர்ச்சி என்பது இருக்கும். வளர்ச்சி சிந்தனை முதலிலே வரும். அந்த சிந்தனையை செயல்படுத்தக்கூடிய நிதி ஆதாரங்கள் தொடர்ந்து வரும். அதே போல் வேலையில இருக்கிறீர்கள் அல்லது வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், வேலை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலும் திருவோண நட்சத்திரத்திலே இதெல்லாம் இருக்கும். அதனால் இப்போது வேலை இல்லை என்றாலும் கூட ஒரு புதிய தொழிலை உருவாக்கி மற்றவர்களுக்கு சம்பளம் தரக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை உயரும். ஆகையினாலே நான்காவது இது. அதேபோல் இந்த நான்காம் நிலையில சொல்ல வேண்டும் என்றால், அதாவது பொருளாதார நிலையை சொல்ல வேண்டும் என்றால், பொருளாதார நிலை மந்த நிலை என்ற காரணத்தினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்திருந்த நிலை, ஒன்றாக இருந்த தம்பதியர் கணவன் மனைவி இணைகளுக்குள்ளும் கூட ஏதோ ஒரு பிரிவினை, மன கஷ்டம், சந்தோஷம் இல்லாத நிலை என்று இருந்திருக்கும். அவிட்டம் 1 2 பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த ஏதோ ஒரு நிலையிலே அந்த சந்தோஷம் என்று சொல்வார்கள், அந்த நிம்மதி சந்தோஷம் என்று குறைந்து சயன தோஷம் என்று தூக்கம் சரியாக இல்லாமல் இருந்த நிலை மெது மெதுவாக மாறி பொருளாதார நிலையில ஏற்ற மன மகிழ்ச்சியை தருவதாக அமையும். உத்திராடம் நட்சத்திரத்து அன்பர்களுக்கு நீங்கள் தெய்வீக நம்பிக்கையோடு இருக்கும்போது எல்லா முயற்சிகளிலும் இனி சாதகமாக இருக்கும். எண்ணியது ஒரு செயல் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை வரக்கூடிய காலம் என்பது தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஐந்தாவதாக இது நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்ல வேண்டும் என்றால், அதாவது செலவு வரும் தான். அந்த செலவு இப்போது ஒரு வாகனத்திலே நாம் பயணிக்கிறோம், அப்போது வழியிலே இப்போது டோல் என்று அந்த வரி விதிக்கிறார்கள், அது வரும், அது தெரிந்தது. அதற்கு வாகனத்திற்கு தேவையான பயணத்திற்கான எரிபொருள், அது பெட்ரோல், கேஸ், டீசல் எதுவோ ஒன்று நாம் போட வேண்டும், அதுவும் செலவு தான், அந்த செலவு வரும். ஆனால் ஏழரை சனி காலத்துல வந்த செலவெல்லாம் எப்படி தெரியுமா? புது வாகனமாக இருக்கும், புது டயராக இருக்கும், சிறிதான கம்பியை பிளேட் போன்ற விஷயங்கள் குத்தி அது கிழிந்து டயர் மாற்றக்கூடிய தேவையில்லாத செலவு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது போல வாகனங்களிலே தொடர் செலவு. அது மட்டும் தானா என்று பார்த்தால் அப்படி மட்டும் அல்லாமல் ஏதோ உடல்நிலையில நன்றாக இருந்து கொண்டே இருந்திருக்கும், திடீரென்று ஒரு தும்பல் வரும், அந்த தும்பலிலிருந்து ஒரு காய்ச்சல் வந்திருக்கும், அப்படியே ஒரு சிக்கல். சாதாரணமாக சரிக்கு எதுன்னு பார்த்தால் அது ஏதோ சுளுக்கு என்று பார்த்தால் அது ஒரு சிக்கல், அது ஒரு அறுவை சிகிச்சை வரை வரும். ஆனால் இப்போது இது போன்ற இந்த குடும்ப உறுப்பினர்களுக்கான செலவு, வாகனங்களிலே செலவு, வீட்டிலே தேவையற்ற ஜந்துக்களினால் செலவு, எத்தனை முறை வீட்டை சுத்தம் செய்தாலும் ஏதோ ஒன்று மேலும் மேலும் செலவு செய்ய வேண்டும் என்ற இந்த செலவு என்று இப்படி இருந்த நிலை என்பது மாறி இனி சந்தோஷமான இருக்கும் இடத்திலே சந்தோஷம் இருக்கும், நிம்மதியாக இருக்கும், நல்ல வெளிச்சம், தூய்மையான காற்று, செலவுகள் குறைந்து வீண் செலவுகள், வீண் விரைய செலவுகள் குறையும். ஆகையினாலே ஒன்று, மனதில் இருந்த அழுத்தம் நீங்குகிறது.
2, ஒரு பொருளாதார நஷ்டங்களிலிருந்து இஷ்டப்படி செலவு செய்யக்கூடிய, சேமிப்பு உயரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. 3, அதிகம் உழைத்தால்தான் லாபம் என்றிருந்த நிலை போக இப்போது தேவையான அளவிற்கு உழைப்பே 100% உங்களுக்கு அந்த உழைப்பிற்கான பலனை தரக்கூடிய அமைப்பு. அடுத்தது அதிர்ஷ்டம், பாக்கிய நிலைகளிலே திடீர் வாய்ப்புகள் வெற்றியை ஏற்படுத்தும். 5, வீண் விரய செலவுகளிலிருந்து வெளிவந்து வெற்றிக்கான வழிகளை தரக்கூடியது. ஆகையினால் இந்த நிலை அற்புதமாக தொடர்ந்து இருக்கும். அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய மேற்கொண்டு நற்பலன்களையும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் மேலும் தொடர்ந்து பார்ப்போம். இருந்தாலும் மே 2025 கடைசி வரை சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது தேவை. மன கஷ்டம் வேண்டாம், தைரியத்தோடு செயல்பட்டு வெற்றியை அடைவீர்களாக. எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, Divine Dive Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டன், பெல் பட்டனை ஆன் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால், உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிறது என்றால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.